அவங்க வந்து எதை வந்து ரொம்ப அபச்சாரமாக பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னம்னா, பார்ப்பனர் அல்லாதவர்கள் புழங்கக்கூடிய பொருள்களை வந்து அவங்க வந்து மத்தவா அப்படின்னு சொல்ல வர்றாங்க. நியாயப்படி பார்த்தா அந்த மாமி தான் மன்னிப்பு கேட்டிருக்கணும். இப்போ அவங்க சொன்ன கருத்தால ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கு ஒரு கவுண்டராக தான் வந்து சுதாகர் கோபி வந்து அதில் ஒரு எபிசோட ஒரு கிளிப்பை வச்சிருக்காங்க. சனாதனத்தை மீறிட்டாரும் பவன் கல்யாண் பேசுகிறான். அந்த பவன் கல்யாண் கேட்ப தம்பி சனாதனம் என்னப்பான்னு கேட்டால் அவர் சனாதனா இந்து மதம் அப்படிம்பாரு. அதெல்லாம் இல்லை, சனாதனா ப்ரோக்ராமா என்ன? Don't give a generalised view. அவாலாம் அந்த பூமியில வாழ வந்துட்டா நான் செத்து போயிடுறேன், அவாலாம் கவர்மெண்ட் வேலைக்கு வந்துட்டா நான் கவர்மெண்ட் வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிடலாமே, அவாலாம் எல்லாம் ஐடி கம்பெனியில் வந்துட்டு அதனால நானும் போகிறதில்லன்னு சொல்லிடலாம். அந்த இடத்துல அவா பிரச்சனை உங்களுக்கு வர்றது கிடையாது.
இதுலயே பிரகாஷ் ராஜ் ஒரு யூனிக் தான். அவர் கேட்கிறாரு, பவன் கல்யாண் நீங்க துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாநிலத்தில் நிர்வாக ரீதியாக கோளாறு நடந்தா நீங்க அந்த பவரை யூஸ் பண்ணி இதை தடுக்கிறதற்கு வேலை பார்க்கறத விட்டுட்டு கோயில்ல என்ன சார் பண்றீங்கன்னு பவன் கல்யாணை நோக்கி பிரகாஷ் ராஜ் கேள்வி வைக்கிறாரு.
ஆமாம்,
அது
அதைத்தானே வேற டோன்ல கோபியும் கேட்கிறாரு. பரிதாபங்கள் வீடியோனுடைய கோபியும் சுதாகர் ரெண்டு பேரும் என்ன கேட்குறாங்க, அதே பிரகாஷ் ராஜனுடைய அதே வேர்ட்ஸை தான் வேற ஃப்ரேம்ல கேட்குறாங்க, சட்டாயிருக்கா கேட்குறாங்க.
சட்டாரிக்கெல்லாம் கேட்குறாங்க.
மிரட்டி இவங்க அந்த வீடியோ எடுக்க வச்சிருக்காங்கன்னு தோணுது. ஆனால் மிரட்டி எடுக்க விட்ட வீடியோ வந்து பயங்கர வேகமாக ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. ஏதோ அவங்க போட்டு ஒரு ஒரு மில்லியன் போயிருந்திருக்கும், இல்லை ரெண்டு மில்லியன் போயிருந்திருக்கும். இது இன்னைக்கு ஒரு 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 கோடி பேர்த்துக்கு போய் இன்றைக்கி ரீச் ஆயிரும்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஊடகவியலாளர் திருமிகு சத்யராஜ் குப்புசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
லட்டு பாவங்கள் என்கிற வீடியோ பரிதாபங்கள் சேனல்ல இருந்து ஏற்றிய சில மணி நேரங்களிலேயே நீக்கப்பட்டிருக்கிறது, நீக்க வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அவங்க அதற்கு பிறகு ஒரு விளக்கம் சொல்லி ஒரு விஷயமெல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. யாருடைய மனசையும் நாங்கள் புண்படுத்தணும்னு நினைக்கல, புண்பட்டிருந்தால் நாங்கள் அதுக்கு மன்னிப்பு கோரிக்கிறோம், அந்த வீடியோவை ப்ரைவேட்டில் போட்டுட்டோம் அப்படின்னு போடுறாங்க. இதை போட்ட பிறகு தான் அது அதிகமாக ஷேர் ஆகுது. ஏன்னா வீடியோ வந்ததும் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு சமூக வலைதளங்கள், அது ட்விட்டர், ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஏற்கனவே அதுக்கு முன்னாடி விட்டு விட்டாவே எடுத்து கிளிப்ஸாலாம் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஆமாம், நிறைய கிளிப்ஸ் வெளியே வந்துருச்சு.
இந்த சூழலில் புண்பட்டதன் காரணமாக அவர்கள் நீக்க வைத்திருக்கிறார்கள்னா அதுவே சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு.
இல்லை, புண்பட்டவங்கன்னு சொல்கிறாங்க, யாருக்கு புண்பட்டுச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு.
ஒருவேளை பவன் கல்யாண் காரு வரைக்கும் ஒருவேளை அது புண்பட்டுருச்சா அப்படிங்கிற
இல்லை, பவன் கல்யாண்காருக்கு வந்து கார்த்தி சொன்னது புண்பட்டுருச்சு அப்படிங்கிறாரு, அது வேற ஏரியாவாக இருக்குது.
தமிழ் புரட்சி ஏரியா இருக்கு. இப்போ இந்த வீடியோ
இப்போ இந்த புண்படல் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு மாமி பேட்டி கொடுக்குறாங்க. அந்த மாமி என்ன சொல்கிறாங்க, கண்டவங்கெல்லாம் அந்த லட்டு பிடிக்கிறாங்க, அவங்க அவங்கெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சதுனால நாங்கள் சாப்பிட்றதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்ப்பன நடைமுறைப்படி அவங்க வந்து எதை வந்து ரொம்ப அபச்சாரமாக பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னம்னா, பார்ப்பனர் அல்லாதவர்கள் புழங்கக்கூடிய பொருள்களை வந்து அவங்க வந்து மத்தவா அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அந்த வீடியோவில் அதான் சொல்ல வர்றாங்க. நியாயப்படி பார்த்தா அந்த மாமி தான் மன்னிப்பு கேட்டிருக்கணும்.
ம்
இப்போ மைக் எடுத்துகிட்டு போய் அந்த மாமிகிட்ட கருத்து கேட்டவங்க இப்போ அவங்க சொன்ன கருத்தால் ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கு ஒரு கவுண்டராக தான் வந்து சுதாகர் கோபி வந்து அதில் ஒரு எபிசோட ஒரு கிளிப்பை வச்சுருக்காங்க.
வச்சிருக்காங்க.
இப்போ அவங்க வந்து நியாயமான கேட்குறாங்கல்ல. ஆக்சுவலி அந்த அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு பழைய எம்ஆர் ராதா ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா எம்ஆர் ராதா வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையராக இருக்கும்போது பகுத்தறிவோட ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் இருக்கும். இப்போ அந்த கேள்வி தான் கேட்குறாங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து அரிசி சாப்பிட்றீங்க, ராஜ பொன்னி சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்க, ராஜபோக பொன்னியா அது என்ன பொன்னி நமக்கு தெரியல.
ம் ராசபோகம் தெரியல.
வீட்டுக்கு கொல்லப்புறத்துல விளைய வைக்கிறேன்னு நியாயமாக கேட்குறாங்க. கொல்லப்புறத்தில் நீங்களே விளைய வச்சு, நீங்களே அறுவடை பண்ணி, நீங்களே தட்டி எடுத்து, நீங்களே அரிசி சாப்பிட போகிறீங்களா? கிடையாது.
நீங்க பொங்கி நீங்க பொங்கி திங்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக உங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட கேஸ்டில் இருக்கக்கூடிய யாரும் விவசாயம் பண்ணி இந்த தொழிலை செய்ய போகிறது கிடையாது. யாரும் பார்ப்பனர்கள்.
இத்தனைக்கு லட்டை உருட்டுறதெல்லாம் வைஷ்ணவ பார்ப்பனர்கள் தாங்கிறது வேற.
வேற கதை, அது வேற கதை.
அதுக்கு குவாலிஃபிகேஷனே உங்களுக்கு
இல்லை, ஒரு வேளை ஒரு வேளை மாமி வந்து சைவ பார்ப்பனராக இருக்குமோ, வைஷ்ணவர்களை அவாய்ட் பண்ணுறாங்களா, ப்ராப்ளம் இருக்குது.
அதனால வைஷ்ணவர்கள் ஆவார் இல்ல, அதுவே வடகலை தென்கலை ப்ராப்ளம் வேற இருக்கு. அந்த வேற கோத்திரம்
ரெண்டாவது, லட்டுல நாமம் போட்டிருக்கா, லட்டுல பட்டை போட்டிருக்காங்கிற பிரச்சனையே ஒரு பெரிய பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது.
வேற கோத்திரமா வேற இருக்க வாய்ப்பு இருக்கு.
பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அப்போ அவருக்கு கோபி கேட்கக்கூடிய கேள்வி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி. ஏங்க நீங்கள் எல்லா பொருள், நமது ஒரு சமூகம், ஒரு கம்யூன் லைஃப், எல்லாரும் எல்லா பொருளை தயாரிக்க முடியாது. ஒவ்வொருத்தர் பொருளை தயாரிக்கும் போது அது வந்து நான் பிராமின்ஸ் தயாரித்து தான் வரும், எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நியாயமான கருத்து தான் அவங்க அந்த வீடியோவில் வந்து முன்வைக்க வர்றாங்க. மாமியை பார்த்து நேரடியாக கேட்குறாங்க. நான் வந்து அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு மனசு சங்கடமாச்சு. யார் அந்த மாமி பேசின வீடியோ நான் பார்த்தோன்னே ரொம்ப வருத்தப்பட்டேன்.
ம்
என்ன இப்படி பேசிட்டு இருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஏற்கனவே கண்டவாலாம் வந்துட்டாங்க, நாங்கள் சாப்பிட்றதுன்னு சொல்கிறது ஒரு பெரிய, சமீப நாட்களில் பார்த்தா இது மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. சாதியை நியாயப்படுத்தக்கூடிய வீடியோக்கள், அந்த அபச்சாரம், தீட்டு, இதை பற்றி பேசக்கூடிய வீ வீடியோக்கள், மத துவேஷங்க பேசக்கூடிய வீடியோக்கள், அவங்கன்னா சனாதனத்தை மீறு மீறிட்டாங்கன்னு சொல்கிற வீடியோக்கள்.
மத துவேஷம்,
சனாதனம் என்னன்னு கேட்டால் தெரியாது. இப்போ சனாதனத்தை மீறிட்டாரும் பவன் கல்யாண் பேசுகிறா. நம்ம இந்த பவன் கல்யாண் கேட்ப தம்பி சனாதனம் என்னப்பான்னு கேட்டால் அவர் சனாதனம்னா இந்து மதம் அப்படிம்பாரு. அதெல்லாம் இல்லை, சனாதனம்னா ப்ரோக்ராமாக என்ன? Don't give a generalised view. நீ வந்து ப்ரோக்ராமாக என்ன, ஒரு இந்து மதம்ல சனாதனம் அப்படிங்கிறது என்ன ப்ரோக்ராமாக அது செயல்படுது அப்படிங்கும்போது என்ன சொல்லுவீங்க? ஜாதி வர்ணத்தை சொல்லுவாங்க. ஜாதி வர்ணம் தான் சனாதனமாக, அது ஒழிச்சு தான் ஆகணும். அதை ஒழிக்கிறதுக்கு தான் எல்லாரும் பாடுபடணும். ஸோ அந்த படிநிலையில் இந்து மக்களுக்கு இடையில சமமின்மையை உருவாக்கக்கூடிய ஒரு தத்துவத்தை என்றென்றைக்குமானதை நியாயப்படுத்தக்கூடிய முடியாதல்ல. ஸோ அது மாதிரி தான் வந்து இந்த மாமி பேசக்கூடியது எல்லாமே அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்தனால அதை கலாய்க்கிறாங்க.
வீட்டுல தோட்டம் போட்டு அதுல காய்கறி எடுத்து குழம்பு வச்சு
அவர் கலாய்க்கிறாங்க. இப்போ எல்லாரும் சமமாக இருக்கிற விஷயத்த வந்து தவறாக பயன் நியாயப்படி பார்த்தா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசியது அந்த மாமி தான். அவங்க அவங்கள தான் நியாயப்படி அவங்கள வழக்கு போட்டிருக்கணும்.
ஆத்துல போடுற ஃபில்டர் காஃபி நீங்களே பொடி பண்ணி விதைச்சி கொண்டாந்ததா?
ஆ ரத்தத்தையும் வேர்வையும் செலவு பண்ணி மலங்காடுகளில் மலைமேடுகளில் நின்று தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வேலை செஞ்சு அதை கொண்டு வந்து நம்ம கையில் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய அரசியல் இருக்குது. மாமி சாப்பிடக்கூடிய இலை, வாழை இலையில தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்கிறாங்க. அந்த வாழை இலை உருவாக்குறதுக்கு இந்த மக்களுடைய வேர்வையும் உழைப்பும் கண்ணீரும் எவ்வளவு பின்னாடி இருக்குது அப்படின்னு வாழை படமே நமக்கு சொல்லியிருக்கு. எல்லாரும் சேர்ந்து தான் எல்லாத்தையும் உருவாக்க முடியும்.
இல்ல அது அவ எடுக்கிற படம் இல்லைன்னு ஒரு வேளை மாமி படத்துக்கு கூட போகாம இருந்திருக்கலாம்.
வாழை இருக்கலாம். அது படம் ரொம்ப அபச்சாரமானது. வேற ஒருத்தர் அவ படம் எடுக்க வந்துட்டா,
அவாலாம் படம் எடுக்க வந்துட்டா பாலு பாலச்சந்திரர் காலத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு.
அவெல்லாம் வாத்தியாரா வந்துட்டா, நான் என்ன பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன், அவெல்லாம் அந்த பூமியில வாழ வந்துட்டா, நான் செத்து போயிடுறேன்
இல்ல அவாள் ஸ்கூலெல்லாம் அதுக்குன்னே தனியா வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
வச்சிருக்காங்க.
அது அது வேற லெவல்ல இருக்கு.
இல்லை, அவாலாம் கவர்மெண்ட் வேலைக்கு வந்துட்டா நான் கவர்மெண்ட் வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிடலாமே.
ம்.
எல்லாரும் கவர்மெண்ட் வேலைக்கு வந்துட்டாங்க, அதனால நான் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதில்லன்னு சொல்லிடலாம். அவாலாம் எல்லாம் ஐடி கம்பெனியில் வந்துட்டு அதனால் நானும் போகிறதில்லன்னு சொல்லிடலாம். அந்த இடத்துல அவா பிரச்சனை அவங்களுக்கு வர்றது கிடையாது.
வர்றது கிடையாது.
அவங்களுக்கு வந்து அந்த லட்டு மாதிரி பிரச்சனை வந்துருச்சு. ரெண்டாவது, கோபி சுதாகருடைய வீடியோனுடைய துவக்கமே பாருங்க, வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் குறித்தான சிக்கலை அவங்க பேசுகிறாங்க. அதில் அவங்க ஒரு பாலிடிக்ஸ் முன்வைக்கிறாங்க. நேரடியாகவே சொல்கிறாங்க, என் தட்டில் என்ன இருக்குன்னு நீ பார்க்க வேண்டிய தேவை கிடையாது, உன்னை நான் ஃபோர்ஸ் பண்ணல, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் நான் சாப்பிட்றத நீ வந்து அபச்சாரமாக ஒரு விதமான கீழாக இரண்டாம் தரமாக நினச்சி கொச்சைப்படுத்துகிற போக்கு இருக்கு இல்லையா, அது இப்போ இந்த வீகன் பேட்டர்னில் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. சுத்த சைவம் அப்படிங்கிறது ஒரு படி மேலானது. கறி சாப்பிட்றதும் என்னென்ன கறி, அது எல்லா கறியும், ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, பன்றிக்கறி எல்லாமே இதை இதை வேற இடத்துக்கு மாற்றுறதும் அப்படிங்கிற அந்த போக்கை வந்து அவங்க அதை கிண்டல் பண்ணுறாங்க.
இல்லை, வீகன்கிற பரப்புரைக்குள்ள தூய்மைவாதம் பேசும்போது தான் பிரச்சனை வருது.
ஆமாம்,
உணவு முறைக்குள்ள நான் கறி சேர்த்துக்கிறது இல்லை, மாமிசம் சாப்பிட்றது இல்லைன்னா அது வேற.
வேற
நீங்க அதுக்குள்ள தூய்மைவாதம் பேசும்போது தான் அது வேற ஒரு பிரச்சனை. வள்ளலாரை போல நீங்க உயிர் நேயம் கொண்டு சொல்றீங்களா, இல்ல அதுல சாதிய தூய்மைவாதம்னு வடிகட்டுவதற்காக பேசுறீங்களாங்கிற உள்நோக்கம் முக்கியமானது.
ஆ
அந்த பணியிடங்கள்ல தொடங்கி நம்ம அந்த விஷயங்களை பார்க்குறோம். ஹோட்டலில் சாப்பிடும்போது அல்லது வெளியிடங்களில் போகும்போது நான்வெஜ் சாப்பிட்றவங்கள அந்த சோ கால்டு பியூர் வெஜ், நம்ம எஸ்வி சேகரை கூட விட்டு வைக்கலையே.
ஆமாம்
அவர் அந்த திறப்பு விழாவுக்கு போயிட்டு முக்தாரோட உட்காந்து சாப்பிட்றாரு, அவர் பிரியாணி சாப்பிட்றாரு, இவர் ஏ டு பில இருந்து நான் சாப்பிட்றேன், அவங்க தலைப்பாக்கட்டி பிரியாணியில் சா வாங்கி ஒன்றா ஒரே டேபிளில் சாப்பிட்றோன்னு போட்டதுக்கு அவரையே போட்டு எல்லாம் புறாண்டிக்கிட்டு இருந்தாங்க. நீ இந்து மதத்துக்கு எதிரானவன், அபச்சாரம் பண்ணிட்ட, நீ எல்லாம் நம்ம குலத்துல எப்படி பிறந்தான்னு அவரையும் தான் புறாண்டாங்கிறத பார்க்குறோம்.
ஆமாம். இது இதை இந்த பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, சைவம் அசைவ பிரச்சனை. நான் வந்து கலாச்சார பண்பாடை தாண்டி நான் வேற ஒரு விதம் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ பாஜக எந்தெந்த மாநிலத்திலலாம் ஆட்சிக்கு போச்சோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மதிய உணவு திட்டங்கள், சில மாநிலத்தில் மதிய உணவு திட்டம் கிடையாது, சில மாநிலத்தில் வச்சுருக்காங்க. அப்படி வைக்கக்கூடிய மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷயா பாத்திரா மாதிரியான ஆர்எஸ்எஸ் நிறுவனத்தை கொண்டு வந்து உள்ளே உட்கார வச்சு பூண்டு வெங்காயம் இல்லாத சமையலை உருவாக்குனாங்க, முட்டை இல்லாத சமையலை உருவாக்குனாங்க. இப்போ கர்நாடகாவில் கூட பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி காலத்தில் சத்துணவுல, அதாவது மதியானம் போடக்கூடிய உணவுல முட்டை இருக்கக்கூடாது குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டர்னை கொண்டு வந்தாங்க. மத்திய பிரதேசத்தில் இந்த பிரச்சனை வந்துச்சு. ஏன் தமிழ்நாட்டில் எடப்பாடியார் இருக்கும்போது இதே அக்ஷய பாத்திரா நிறுவனம் இங்கே வந்து நாங்கள் குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டம் தரோம்னு சொல்லி ஒரு என்ஜிஓ மாதிரி பேட்டர்னில் வேலை பார்த்தாங்க. இவங்க யாரும் இல்லை, இந்த ஆர்எஸ்எஸ் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா குரூப்.
நம்ம ஆளுநர்லாம் போய் நிதி கொடுக்குறாருன்னா அப்புறம் யாரா இருக்கும்னு நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
ஆ அப்போது நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு போதிய புரோட்டீன் கிடையாது, போதிய விட்டமின் இல்லை, ஊட்டச்சத்து இல்லை, குழந்தைகள் வந்து நிறைய நோயில பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுல வந்து இந்தியா முன்னிலையில் இருக்குது. ஏழை எளிய மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு நல்ல புரோட்டீன் வந்து மாமிசத்தின் மூலியமாக தான் கிடைக்க முடியும். ஸோ அப்போ அந்த ஆரோக்கியம், ஒரு ஆரோக்கியமான குழந்தைகளை உருவாக்குவது தான் ஆரோக்கியமான மனித வளத்தை உருவாக்குவது, ஆரோக்கியமான கல்வியை உருவாக்குவது, ஆரோக்கியமான வேலை வாய்ப்பை உருவாக்குவது, ஒரு ஆரோக்கியமான நாட்டை உருவாக்குறது. பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையில் உணவு தான் பேசிக், ஹெல்த்தியான உணவு தான். சயின்டிஃபிக்காக பார்த்தாலே எனக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்குது, நாங்களாம் ரொம்ப அறிவாளியாக இருக்கோம்னு சொல்லுவோம், நாங்களாம் சைவம் சாப்பிட்றோம் அறிவாளியாக இருக்கோம்னு சொல்லிட்டு இந்த விஷயம்லாம் பேசுகிறாங்களே, அவங்களுக்கு இந்த பேசிக்கே புரியல.
ரெண்டாவது, இந்த உலகத்துல இதுவரைக்கும் நோபல் பரிசு வாங்கின தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் எல்லாருமே மாட்டுக்கறி சாப்பிட்டவங்க தான். ஐரோப்பா, அமெரிக்காவை சார்ந்த மிகப்பெரிய அறிஞர்கள், நோபல் பரிசு வாங்கியவர்கள் எல்லாருமே மாட்டுக்கறி உண்டவர்கள் தான்.
இல்லைங்க, அந்த சூத்திரத்தை அந்த சூத்திரங்கள் எல்லாம் தான் வெளியில இருந்து படையெடுத்து வந்தவ அழிச்சிட்டாளே அப்படின்னு மகாவிஷ்ணு போன்றவர்கள் எல்லாம் குமுறக்கூடிய ஒரு இடம் வேற இருக்கு.
அது ஆ மகாவிஷ்ணு வேதனையா இருக்கு. அப்போ இவங்க உணவு குறித்து இவங்க பேசக்கூடிய பாலிடிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீகன், அதாவது வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் பார்ஷியாலிட்டி அப்படிங்கிறது வந்து நேரடியாகவே இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய பாட்டாளி வர்க்கம் தனக்கு தேவையான போதிய உணவை கறியிலிருந்து தான் எடுத்துக்கொள்ள முடியும். அதை அவங்க வந்து ஒரு பேடு பிஹேவியராக, ஒரு இரண்டாம் பட்ச பிஹேவியராக காமிக்கிறத வந்து நேரடியாகவே கிண்டல் பண்ணி தான் கோபியும் சொல்கிறான், உனக்கு வேண்டான்னா நீ போ, மூக்கில் அடைச்சிக்கிறதுக்கு ஜிப்பு போகிறது, கிளிப்பு போகிறது, இந்த இதெல்லாம் இது இது உனக்கு வேண்டாம்னா விட்டு. ஆனால் சாப்பிடக்கூடியவனை கொச்சைப்படுத்துவதனூடாக அவன் அதிலிருந்து நிராகரிப்பு பண்ணி இது வந்து ஒரு விதமான சமூக ஒரு விலகலை ஏற்படுத்து.
சமூக தீ அது ஒரு வெளிப்படையான ஒரு தீண்டாமையாகவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்கிறது தான்.
ஆமாம் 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 ஒரு ஒரு தீண்டாமைத்தன்மை உருவாக்குவதனூடாக அப்புறம் என்ன ஆனா, அம்பேத்கர் சொல்ற மாதிரி போலச் செய்தல் முறைன்னு ஒன்று இருக்கும். சைவம் சாப்பிட்றவன் தான் உயர்ந்தவன் அப்படின்னு பொது புத்தியில ஒரு உயர்வை ஏற்படுத்துறது. சைவம் சாப்பிட்றவன் தான்ப்பா உயர்ந்தவன். அந்த பொது புத்தி ஏற்படுத்துவதனூடாக என்ன நடக்கும்? உன்னை வந்து கறி திங்கா முட்டு, நீ கறி இல்லாமல் உன் உடம்பு வீணாக போய் உன்னை நீ உன் அஃபோர்டபுள். நம்மளை மாதிரி ஏழைகளுக்கு வெஜிடேரியனில் போதிய உணவு, அதாவது சத்துக்களை எடுக்கக்கூடிய ஒரு அஃபோர்டபிலிட்டி கிடையாது. நமக்கு ஒரு கோழி இருந்தால் போதும், இல்லை ஒரு மாடு இருந்தால் போதும், ஒரு ஆடு இருந்தால் போதும், நம்ம சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தி ஆயிடலாம். பட் அந்த வெஜிடேரியன் அஃபோர்டபிலிட்டி இல்லை இங்கே.
அதான் முதல்ல நான் வெஜிடேரியன்கிற வார்த்தையே சரியா நம்ம மீட் ஈட்டர்ஸ்னு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது.
ஆ
வார்த்தைகள்லேயே நீங்கள் வெஜிடேரியனை பேஸாக வச்சுக்கிட்டு அதை வெஜிடேரியன் சாப்பிடாதவர்களை நான் வெஜிடேரியன் கிளாஸிஃபை பண்ணாமல் மீட் ஈட்டர்ஸ்ங்கிற இடத்துக்கு நம்ம வரணும். அவங்க தான் நான் மீட் ஈட்டர்ஸ்னு வேணா சொல்லிக்கலாம்.
சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம் அவங்க அப்படி சொல்லிக்கலாம். அப்போ இது இது எல்லாத்தையுமே ஒரு பொலிட்டிக்கல் சட்டையராக ஒரு எம்ஆர் ராதா டோனில் ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கிறது வந்து கோபியும் சுதாகரும் தான். நியாயப்படி அவங்க பேசுனது நமக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு. அது உண்மையிலேயே வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்ல வருது.
அதை விட இந்த தேவஸ்தானத்துல கீழே வர்றவங்க பையெல்லாம் செக் பண்றேன் ரோல் இருக்கு பாருங்க.
ஆமாம், அது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ண
இந்த பையன் கலாச்சாரம் அதை காட்டு, நான்வெஜ் மேல மலை மேல போயிடக்கூடாது, பெருமாள் இருக்கவே கூடாது அப்படின்ட்டு இவ்வளவும் பண்ணீங்க, நெய்யை விட்டுட்டீங்களேடாங்கிற.
அதில் ரொம்ப பொலிட்டிக்கலாக அவர் கேட்குறாருங்க. நீங்கள் நெய்யில் சிக்கல் இருக்குன்னு சொன்னீங்க, நெய்யை யார் டெண்டர் விட்டுறது, தேவஸ்தானத்து மேலே இது இந்த சப்ளை யார் வாங்கினா, அவங்க மேலெல்லாம் நீங்கள் எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் இது குறித்து பேசுனவங்க மேலே வந்து சில பஞ்சாயத்துக்களை ஏற்படுத்துறது, அதில் கொண்டு கோமயத்தை தெளிக்கிறது, இல்லை நான் வந்து தொடப்பத்தை வச்சு
சாப்பிட்ற பொருள் வச்சிருக்கிற ட்ரே கிட்ட போய் யாராவது மாட்டு கோமியத்தை தெளிப்பா இல்லை ஹைஜீன்னு பேசுறவன்
மாட்டு கோமயத்தை அடிக்கிறாங்க. நேற்று பெருமாள் மாட்டு பெருமாள் கடுப்பாயிருப்பார், ஐயோ மாட்டு கொழுப்பே இதுக்கு பரவாயில்ல, ஏன்டா அப்படி மாட்டு மூத்திரத்தை வச்சு இப்படி பண்ணுறீங்கன்னு கடுப்பாயிருப்பார். ஏன்னா
திங்கிற லட்டு ட்ரேல வச்சிருக்காங்க.
அதில் போய் எப்படிமா தெளிக்கிறாரு. இதில் வேற பவன் கல்யாண் ஒரு தொடப்பத்தை தூக்கிட்டு வந்துட்டார், அவர் வந்து க்ளீன் பண்ணுறாரு, ஊங்குறாரு.
நான் வந்து புனிதத்தை நான் பா தியானம் பண்ண போகிறேன், பத்து பதினோரு நாள் தியானம், பதினோரு நாள் தியானம் பண்ணி கோயிலை வந்து புனிதமாக்க போகிறேன், இன்னொரு இருபது நாள் சேர்த்து தியானம் பண்ணி இந்தியாவே புனிதமாக்குங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. எதுக்கு எது இந்த நாடகங்கள்ல இப்போ அதாவது
என்னங்க டிராமா பண்ணிட்டு இருக்கீங்கிறது தான்.
நீங்கள் அதாவது மாட்டுக்கொழுப்பு சிக்கலாயிருச்சு, பிரசாதத்தோட கலந்த தவறு அப்படின்னு வந்து கோயில் நினைக்குது, பக்தர்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை நம்ம நியாயமாக எடுத்துக்கலாம். அது அவங்களுக்கான பிரச்சனை. அது எப்படி சரி பண்ணுறதுக்கு ஒரு சயின்டிஃபிக் மெத்தடை நீங்கள் சொல்லுங்கள். யார் டெண்டர் கொடுத்தாங்க, வேற நெய் வாங்கலாம், நீங்கள் குறைவான விலைக்கு நெய் கேட்கறதுனால மட்டமான நெய்யை வாங்க வேண்டியதாக இருக்குது, என்ன சிக்கல் நடந்துச்சுன்னு சயின்டிஃபிக்காக பேசுறதை விட்டுவிட்டு நான் கோயில் சுற்றி வந்து மாட்டு மூத்திரம் தெளிப்பேன், நான் கோயிலை சுற்றி வந்து யாகம் நடத்துவேன், நான் கோயிலுடைய படிகளை க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது மக்கள்கிட்ட திருப்பியும் வேற ஒரு பரிகாரங்கள் நடைமுறை தான் அவங்க செய்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சாவே போதும், இதை கண்டுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி தான்
ஆனா செக் பண்ணி சொல்றதுக்கு உங்களுக்கு சயின்டிபிக் ஆய்வகம் வேணும்.
வேணும். அதுக்கு லேப் வேணும்.
உள்ள இருந்தது நெய்தானா இல்ல அதுல வேற ஏதாவது கலந்துருக்காங்களான்னு பார்க்க ஆய்வகம் வேணும்.
ஆ
ஏதாவது நாலு மந்திரத்தை சொல்லி கண்டுபிடிச்சி, இல்ல கோமியத்துல கலந்து மேல நிக்குதா மிதக்குதான்னு பிரிச்சு பார்த்து.
ஆ மிதக்க ஏதாவது ஒரு ஐடியா. அதுக்கு நீங்கள் வந்து குஜராத்துக்கு லேபுக்கு போவீங்க, அதுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் டெல்லிக்கு லேபுக்கு போவீங்க. ஆனால் பரிகாரம்னு வரும்போது ஒன்லி ஹோமம் தான்.
ஏன்னா அதை ஒரு சிலர் தான் செய்ய முடியும். அதை அவாக்கள் மட்டும்தான் லீட் பண்ண முடியும்.
ஆ ஆவாங்க. அதான் சரி.
பரிகார ஹோமத்துக்கு எவ்வளவு பில்லை போட்டா அப்படிங்கிறது வந்தாதான் தெரியும்.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லாஜிக்காக எல்லா இந்துக்களுக்கும் புரிகிற மாதிரியான விஷயத்தில் ம கோபியும் இவங்க பேசுனதை வந்து மிரட்டி இவங்க அந்த வீடியோ எடுக்க வச்சிருக்காங்கன்னு தோணுது. ஆனால் மிரட்டி எடுக்க விட்ட வீடியோ வந்து பயங்கர வேகமாக பரவிட்டு இருந்துச்சு. அது குறித்து Sumanth C Raman ட்விட்டு போட்டிருந்தார், பார்த்தீங்களான்னு.
இல்லை, அது அவர் ரொம்ப அப்படி அவருக்கு அந்த உள்ளுக்குள்ள ரொம்ப நாட்களாக அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, நாங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கான குரல் அப்படிங்கிறத கேட்க முடியல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திட்டமிட்டு பிராமணர்களுக்கு எதிரான அந்த துவேஷங்கிறதும் தொடர்ந்து காலங்காலமா எங்களை வந்து இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இது ஒன்றும் கம்மி, இப்போ புதுசு இல்லை, கம்மியாகவும் சொல்லிடல, அதை எடுத்திருக்க வேண்டாம். இப்போ அதை எடுத்ததுனால இன்னும் மோசமா எல்லாரும் திட்டிகிட்டு இருக்கீங்க.
அதுதான் அவர் சொல்றாரு, by deleting this they have only given the video greater reach to the greater reach by getting the haters to upload it அப்படின்னு சொல்றாரு. அதாவது வீடியோவை டெலிட் பண்ணுவதனூடாக இன்னும் பெரிய ரீச்சுக்கு தான் அதை கொண்டு போய் சேர்த்து அப்படின்னு காலையில் அவர் எச்சரிக்கை பண்றாரு. Sumanth C Raman என்ன சொல்றாருன்னா, எப்பா பரிதாபங்கள், தயவு செஞ்சு நீங்கள் வீடியோவை போட்டுக்கங்க, இதை டெலிட் பண்ணி விட்டு எல்லா பக்கமும் போயிடுறாங்க. இப்போ எல்லாரும் போட்டிருக்காங்க, வீடியோ வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்குது, வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணிருக்காங்க. ஏதோ அவங்க போட்டும் ஒரு ஒரு மில்லியன் போயிருந்திருக்கும், இல்லை ரெண்டு மில்லியன் போயிருந்திருக்கும். இது இன்னைக்கு ஒரு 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 கோடி பேர்த்துக்கு போய் இன்னைக்கு ரீச் ஆயிரும்,
நைட்டோட நைட்டாவே ஒரு கோடி பேருக்கு ஆயிரம் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஆனது எல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய டூ தேர்ட் ஆஃப் the பாப்புலேஷனை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
வேலையை செஞ்சிருவாங்க.
இல்லை, இது என்ன மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கும், விமர்சனங்கள் இல்லை. அதில் அந்த அந்த மாமி பேசினதாக இருக்கக்கூடிய கண்டவாள்லாம் பிடிக்கிறா, பிரசாதம் செய்கிற இடத்துக்கு வந்துட்டாங்கிறத உங்களுக்கு குறை அப்படின்னா, அவங்க பேசாததை இவங்க பேரடி பண்ணி ரெக்ரியேட் பண்ணலை.
ஆ பண்ணலை.
அந்த ஒரு குறிப்பிட்ட இஷ்யூங்கிறது ஏன்னா அதில் வெளிப்படையாகவே அதில் அவங்க பேசக்கூடிய அந்த ஸ்லாங் அப்படிங்கிறது அது ஒரு ஆச்சாரமான தன்னை கருதி கொள்கிற சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியும். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் செஞ்சதை தான் கேள்வி கேட்டு பேரடி பண்ணாங்க. செய்ய அப்படி ஒரு விஷயத்தை பேசி அந்த அம்மையார் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? அவருக்கு எதிர்ப்பாக சுமந்த் ராமன் அவர்கள் ஏதாவது ட்வீட் போட்டிருக்காரா? இல்லை அவரை கண்டனம் தெரிவிச்சிருக்காரா? அவரை போன்றவர்கள் ஒருவேளை அவரை அது கூட தெரிவிச்சிருக்கலாம். அவர் பல நேரங்களில் இப்போ மதாபி புச் போன்றவர்களுக்கெல்லாம் அவர் கேள்வி கேட்குறாரு அப்படிங்கிற இடத்துல வச்சுக்கிட்டாலும் கூட அப்போ அப்போ அதுக்கு இங்கே ஒரு அவுட்ரேஜ் வரல. இப்போ கலந்தது கரெக்டுங்கிற இடத்துக்கு யாரும் வரல, அது தவறு தான். ஆனால் அதை அதை ஒரு காரணமாக சொல்லி இவங்க யார் அப்படின்னா இந்த கோஷ்டி கோவிட் நேரத்துல எல்லாம் விலகி இருக்கணும், சோசியல் டிஸ்டன்சிங்ன போது இதை தான் ஜாதி வர்ணம்னு சொல்லி அன்னைக்கே விலக்கி வைக்கணும், அவாளெல்லாம் தள்ளி தான் வைக்கணும்னு நாங்கள் சொன்னோம்னு சொன்னவர்களுடைய குரலாகத்தான் இந்த மிரட்டல் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆப்வியஸாக அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள்லாம் துடிச்சிருப்பாங்க. நீங்கள் மற்றவர்கள் துடிக்கிறத விட அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் துடிப்பு இருக்கும். அது ஏன்னு நமக்கு தெரியல, அது அவர் அவருக்கான அஜெண்டாவோட இயங்குறா இருந்தாலும் என்ன மாதிரி இது போயிருக்கும். இதே மாதிரி தான் நமக்கு கோவிட் டைமில் காட்மன் ஒரு சீரீஸ் வருவதாக இருந்தது, வெறும் ப்ரோமோ மட்டும்தான் வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ப்பனர் அல்லாத ஒருவர் எந்த அளவுக்கு இவங்களை ஏமாற்றி ஆன்மீகங்கிற பேரில் நம்ம ஏமாத்தலாங்கிற மாதிரியான விஷயம் அவர் அதுக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு மாஃபியா கணக்கில் அது ட்ரைலர் இருந்தது. உடனடியாக கொந்தளித்து போய் இந்துக்களுடைய மனம் புண்படுகிறதுன்னு கோர்ட்டுக்கு போனாங்க. அதனுடைய ப்ரொடியூசர்ஸ் நாங்கள் அதை ஒளிபரப்ப மாட்டோம்னு வித்ட்ரால் பண்ணாங்க. அது அதோடு ஊற்றி மூடப்பட்டது, எடுக்கப்பட்டு செலவு பண்ணி எடுக்கப்பட்ட இது அப்படிங்கிறது அப்படியே அதோட அமக்கப்பட்டது. இப்படி வெளியில வராத பல படைப்புகள் மனம் புண்படுகிறது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து ப்ரிவென்ட் பண்ண நினைக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
ஆனால் நீங்கள் ஜாதியை நியாயப்படுத்துறீங்க, இங்கே இருக்கிற தீண்டாமையை நியாயப்படுத்துறீங்க, ஒடுக்குமுறையை நியாயப்படுத்துறீங்க, எவ்வளோ நாளைக்கு படுத்துவீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த அவுட்ரேஜை நம்ம அதில் ஒன்றா தான் பார்க்கணும்.
ரெண்டாவது இதில் குறிப்பாக வந்து கார்த்தி மன்னிப்பு கேட்டது அப்படிங்கிறது ரொம்ப தவறான ஒரு செயல். அதாவது அவர் அவரை கொஷின் பண்ணுறாங்க ஒரு ஆங்கரு, நான் லட்டை பற்றி பேச மாட்டேன், ரொம்ப சென்சிட்டிவான டாபிக் அப்படிங்கிறாரு. ஏன் அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, லட்டை பற்றி பேச வேணாம், சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் சொல்கிறாரு அப்படிங்கும்போது அத்தோடு அதை விட்டுறணும். உடனே இவர் கொந்தளிக்கிறார், இது ஒரு காமெடியான விஷயம் கிடையாது. அவர் தனியாக சொல்கிறாரு, காமெடியான விஷயம் கிடையாது, சென்சிட்டிவான விஷயம்னு தான் கார்த்தியும் சொல்கிறாரு. காமெடியான விஷயம் கிடையாது, சனாதனத்தை நீங்கள் மீறுகிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த சீனை அவர் சினிமா துணையில் பேசுகிறார். உடனே கார்த்தி கார்த்தி குடும்பத்தை சார்ந்தவங்கெல்லாம் மன்னி சூர்யா எல்லாம் மன்னிப்பு கேட்குறாங்க. நான் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவையே கிடையாது.
நான் நினச்சி சிவகுமார் சாரியும் மன்னிப்பு கேட்க வச்சு ஏதாவது வீடியோ வீடியோ போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது.
ஆமாம், அவரே மன்னிப்பு கேட்க நான் என்ன கேட்குறேன், லட்டை பற்றி நீங்கள் எதுவும் பேசலை, லட்டை பற்றி பேசாதீங்க, சென்சிட்டிவாக இருக்குன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு தெலுங்கு மார்க்கெட் வேணும், இதை பயன்படுத்தி நமக்கு தெலுங்குல மார்க்கெட் இல்லாமல் பண்ணிடுவாங்களோங்கிற பயத்தில் உடனே பட்டுன்னு ஒரு மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ இவங்களுடைய அந்த பேன் இண்டியா சினிமா கலெக்ஷன்ஸு, வசூல், ப்ரொடக்ஷனு, தென்னிந்தியா முழுக்க நம்ம படம் ஓடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் கொள்கையிலேருந்து எப்பவுமே விலகி தான் இருப்பாங்க. நியாயத்தை நியாயமாக பேச மாட்டாங்க, சரியை சரின்னு பேச மாட்டாங்க. சில நேரத்தில் பேசுவாங்க, சில நேரத்தில் டக்குன்னு பின்வாங்கிக்குவாங்க, ரொம்ப ஒரு ஒரு மார்ஜினை தாண்டி போக மாட்டாங்க. இது மாதிரி நடிகர்கள் மேலே ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறதுல இது ஒரு பெரிய சில நடிகர்கள் வந்து ஜிஎஸ்டி பற்றி பேசிட்டாலோ நீட்டை பற்றி பேசிட்டாலோ பயங்கர புரட்சிகரமாக நம்ம நினைக்கிறோம். அது அது அதோடு நின்றும், அந்த மார்ஜினோட நின்று அந்த எழுச்சி அதோட முடிஞ்சிருமே தவிர அதை தாண்டி கிராஸ் பண்ணி தன்னுடைய பொருளாதார சமூக இடங்களை வந்து தியாகம் பண்ணுற இடத்துக்கு அவங்க நகர மாட்டாங்க. ஒரு ஒரு பலவீனத்தையோ ஒரு அடியோ சந்திக்கிறதுக்கு அவங்க நகர மாட்டாங்க. டப்புன்னு அவங்க சுதாரிச்சு மன்னிப்பு கேட்டு ஒதுங்கிக்குவாங்க அவங்கள மாதிரியான ஆட்கள்.
நம்ம அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசன்
ஆ சீனிவாசன் மாதிரி அவர் பட்டுன்னு வந்து மன்னிப்பு கேட்டு அவர் ஒதுங்கிட்டார். ஸோ இப்போ இது மாதிரியான ஆட்கள் வந்து அப்படிதான் பிஹேவ் பண்ண, ஏன்னா அவங்களுடைய முதலீடுகள், கேபிட்டல்கள், வருமானங்கள், பணம் அப்படிங்கிறது ஒரு கால்குலேஷன்ஸ்லாம் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட சம்பவத்தை பார்த்துட்டு கார்த்தி வேணுமானால் மன்னிப்பு கேட்கலாம், சீனிவாசா மன்னிப்பு கேட்கலாம், ஆனால் பொதுஜனம் மன்னிப்பு கேட்காது. பொதுஜனம் முற்போக்குவாதிகளுக்கு ஒரு ஒரு போக்கு இருக்கு.
இதுலயே பிரகாஷ் ராஜ் ஒரு யூனிக் தான். அவர் கேட்கிறாரு, பவன் கல்யாண் நீங்க துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாநிலத்தில் நிர்வாக ரீதியாக கோளாறு நடந்தா நீங்க அந்த பவரை யூஸ் பண்ணி இதை தடுக்கிறதற்கு வேலை பார்க்கறத விட்டுட்டு கோயில்ல என்ன சார் பண்றீங்கன்னு பவன் கல்யாணை நோக்கி பிரகாஷ் ராஜ் கேள்வி வைக்கிறாரு.
ஆமாம்,
அது
அதைத்தானே வேற டோன்ல கோபியும் கேட்கிறாரு. Parithabangal வீடியோனுடைய கோபியும் இன்னொருத்தர் பேர் என்ன, சுதாகர், ரெண்டு பேரும் என்ன கேட்குறாங்க, அதே பிரகாஷ் ராஜருடைய அதே வேர்ட்ஸை தான் வேற ஃப்ரேம்ல கேட்குறாங்க, சேட்டாயிருக்கா கேட்குறாங்க.
சுதாகர் சட்டாரிக்கெல்லாம் கேட்குறாங்க. இவங்களுக்கு அது புண்படுத்துது, தடுது.
ஆ
அதாவது உள்ள கலந்துச்சா போச்சா வந்துச்சாங்கிறதுல டிரான்ஸ்பரன்சி இன்னைக்கு வரைக்கும் இல்லை. சந்திரபாபு நாயுடுவோ பவன் கல்யாணோ இப்போ அது கலந்ததுக்கான விஷயங்களை ஓப்பன் ஃப்ரேம்ல எப்படி டேட்டா வந்துச்சு, கலெக்ஷன் சாம்பிள் கலெக்ஷன்ல இருந்து கடைசி ஸ்டெப் வரைக்கும் எதையும் மறைக்கிறாங்க. நீ ஏன் ரெண்டு மாசமா அதை வெளியில சொல்லலாம்னு சுப்பிரமணிய சாமி கோர்ட்டுக்கு போயிருக்காரு.
ஆ
அது பெரிய லெவலுக்கு வெடிக்குது. நீங்க அரசியல் ரீதியாக இதை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பக்தர்களையும் ஏமாத்தி தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்களாங்கிற சர்ச்சை வரும்போது டிரான்ஸ்பரன்சியை காட்டுறதுக்கு பதிலாக டெபுட்டி சீஃப் மினிஸ்டருங்கிற பவரை எதுக்கு மக்கள் உங்களுக்கு கொடுத்தாங்க? நீங்க அரசியலுக்கே வராம எங்கன்னா உட்காந்து தபசு பண்ணிட்டு போய் தொலைய வேண்டியதானே அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா?
இல்லை, அது வந்து மாட்டு கொழுப்போ மீன் எண்ணெயோ சோயா எண்ணெயோ this R this R R R ஆர்னு போட்டு கேட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து கோபியும் சுதாகர் அதில் சொல்கிறாங்க. நாமளும் அதை கேட்குறோம், என்னதான் கலந்துச்சு தயவுசெஞ்சு சொல்லிவிடுங்க. நீங்கள் மாட்டு கொழுப்பாக இருக்கலாம், சோயா எண்ணெயாக இருக்கலாம், மீன் எண்ணெயாக இருக்கலாம், இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்னு எத்தனை இருக்கலாம், எந்த இருந்துச்சு முதல்ல அதை சொல்லணுமா இல்லையா? அதை அவங்க சட்டையராக கேட்குறாங்க. அது நியாயப்படி அவங்க சொல்லிட்டு போகலாம். இல்லை அது குறித்து தன்னுடைய விசாரணையை துவங்கலாம். யார்? ஆந்திரா அரசு, பவன் கல்யாண். ஆனால் அவர் தியானத்துக்கு போகிறேங்கிறாரு. தவறு செஞ்சு ஒரு குரூப் மாட்டியிருக்கு, அந்த குரூப்பை நீங்கள் போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதை விட்டுவிட்டு நான் தியானம் பண்ணி அதெல்லாம் கழிச்சிருவேன் அப்படிங்கிறாரு. நாளைக்கு வந்து இவங்க மே ஜெகன்மோகன் மேலே ஒரு கரப்ஷன் கேஸ் வந்துச்சு அப்படின்னா கூட இவர் வந்து தியானம் பண்ணி அந்த கரப்ஷன் கேஸை கழிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஜெகன்மோகன் ஆட்சியை பிரச்சாரத்துக்கெல்லாம் போகாம தியானம் பண்ணியா இவங்க ஆட்சியை பிடிச்சாங்கிறதெல்லாம் கூடுதல் கேள்வியா இருக்கு.
வேற கதை.
வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கே காருக்கு மேலே படுத்துக்கிட்டு போய் தான் வழக்கெல்லாம் வழக்கெல்லாம் ஆனதை பார்க்குறோம்.
ஆமாம், அப்படி பிடிச்சிட்டு என்ன பண்ணார்?
இந்த பில்டப் எல்லாம் அதாவது மோடியை ஓவர்டேக் பண்ற இடத்துக்கு அவர் போறாரோங்கிறது தான் நம்ம கவனிக்கணும்.
பெரிய நடிகர் ஆகுவார்.
மிகப்பெரிய பலவிதமான ஸ்கிரிப்ட்ஸு சீன்ஸை பூரா ஆஃப் கேமராலையும் அவர் நடிக்கிறாருங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆக இப்படியான விஷயங்கள் போயிட்டுருக்கு. கோபி சுதாகரை மிரட்டப்பட்டிருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாகவே நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த மனம் புண்பட்டவர்கள் ஏன் அவங்க சொ சொல்லக்கூடிய அந்த எல்லா நியாய தர்க்கங்களும் அதுக்கு முன்பாக கண்டவாளெல்லாம் வந்துட்டதுனால நான் பிரசாதத்தையே விட்டுட்டேன்னு சொன்ன மாமி சொன்னப்போ உங்களுக்கு விமர்சிக்க முடியாதவர்கள் அல்லது விமர்சிக்காமல் அதை ஆமோதித்தவர்கள், அதை என்டார்ஸ் பண்ணவங்களுக்கு இந்த விஷயத்தை கேட்பதற்கான ஸ்பேஸ் கிடையாது. அது ஒரு பிஸ்னஸாக போகணும் அப்படிங்கிற இடத்திலிருந்து அவர்கள் அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. நம்ம எம்ஆர் ராதா ஆரம்பத்தில் சொன்னோம், எம்ஆர் ராதா இன்றைக்கு இருந்திருந்தால் ப்ரைவேட்டில் போட்டிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை மட்டும் நம்ம பதிவு பண்ணிக்கலாம்.
<laughs> ஆமா,
கார்த்தி சூர்யாவை போல ஒரு சினிமாக்காரராக இருந்தார், ஆனால் ஒரு நாள் அவர் அப்பாலஜி பண்ணாத சினிமாக்காரராகவும் இருந்தார் அப்படின்னு அவர் அந்த நேரத்தில் நம்ம நினைவு கூர்ந்து நிறைவு செய்யலாம். பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி வளவன்.